போதைப்பொருள் வழக்கில் சென்னையில் நேற்று சரணடைந்த நடிகர் கிருஷ்ணாவிடம் காவல்துறையினர் விடிய விடிய நடத்திய விசாரணையில் பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளன. போதைப்பொருள் பயன்படுத்திய வழக்கில் நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் நடிகர் கிருஷ்ணாவிடம் விசாரிக்க காவல்துறையினர் திட்டமிட்ட நிலையில் அவர் தலைமறைவானார். தனிப்படையினர் அவரை தேடி வந்த நிலையில் நேற்று மாலை சென்னை 1000 விளக்கு காவல் நிலையத்தில் அவர் சரணடைந்தார். இதனைத் தொடர்ந்து நடிகர் கிருஷ்ணாவிடம் விடிய விடிய காவல்துறையினர் விசாரணை நடத்தினர். அவர் போதைப் பொருள் பயன்படுத்தினாரா அல்லது போதைப் பொருள் விற்பனை செய்பவர்களுடன் அவருக்கு தொடர்பு எதுவும் இருந்ததா என்ற அடிப்படையில் காவல்துறையினர் விசாரணை நடத்தினர். இந்த விசாரணையின் 10க்கும் மேற்பட்ட நடிகர் நடிகைகளுக்கும் போதைப் பொருள் விவகாரத்தில் தொடர்பு இருப்பது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து காவல்துறையினரின் கண்காணிப்பு வளையத்துக்குள் திரை உலகம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. போதைப் பொருளுக்கு அடிமையான நடிகர் நடிகைகளை கண்காணிக்க தொடங்கியுள்ளனர். இதனிடையே தனக்கு இருக்கும் நோய்களின் காரணமாக போதைப் பொருட்களை தான் பயன்படுத்த முடியாது என்றும் நடிகர் ஸ்ரீகாந்த் தன் பெயரை ஏன் கூறினார் என தெரியவில்லை என்றும் காவல்துறை விசாரணையில் நடிகர் கிருஷ்ணா தெரிவித்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து நடிகர் கிருஷ்ணாவை மருத்துவ ஆய்வுக்கு உட்படுத்தியுள்ள காவல்துறையினர் அதன் முடிவுகள் வந்த பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பார்கள் என தெரிகிறது.